பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம்.
சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். சத்தியம் ஒரு மெய்யான விடுதலையை நமக்கு கொண்டு வரும். முப்பத்தி ஆறாம் வசனத்தில் ஆண்டவர் சொன்னார், மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். பாவத்தில், சாபத்தில், வியாதியில், பிசாசின் கட்டுகளில், பயத்தில், தோல்வியில், கலக்கத்தில், பலவிதமான நெருக்கத்தில் இருக்கலாம். உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. மெய்யான ஒரு விடுதலை, நிரந்தரமான ஒரு விடுதலை ஆண்டவர் இயேசு உங்களுக்கு கொடுக்க வல்லவர். அந்த விடுதலையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் சத்தியத்தை அறிய வேண்டும். சத்தியம் என்றால் என்ன? இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். அப்போ இயேசு சத்தியம். இயேசுவை அறிவது சத்தியத்தை அறிவது. ரெண்டாவதாக யோவான் பதினேழு பதினேழுல இயேசு சொல்லுகிறார், வேத வசனம் சத்தியம். நம் கையில் தேவன் எழுதி கொடுத்திருக்கிற வேத வசனம் சத்தியம். அல்லேலூயா. மூன்றாவது, பரிசுத்த ஆவியானவர் சத்திய ஆவியானவர் என்று அழைக்கப்படுகிறார். அதனால் தான் ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை உண்டு. அவர் சத்திய ஆவியானவர். ஆனால் ஆவியானவர் எனக்கு சொன்னது, வேத வசனமாகிய சத்தியத்தை என் ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து அவளுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று. அப்ப இந்த வேத வசனமாகிய சத்தியம், இதை நாம் அறிய அறிய நமக்குள் ஒரு விடுதலை உண்டாகிறது. கர்த்தருடைய வசனம் வல்லமையும் ஜீவனும் உள்ளதாய் இருக்கிறது. இதற்கு ஒரு வல்லமை உண்டு, அதற்கு உயிர் இருக்கிறது. அது ஜனத்தோட பேசும், அது ஜனங்களுக்குள்ள விடுதலை கொண்டு வரும், சுகத்தை கொண்டு வரும், ஆறுதலை கொண்டு வரும், வாழ்க்கையை அது மாற்றிவிடும். அப்படிப்பட்ட வல்லமை உள்ளது இந்த தேவனுடைய வசனம். அல்லேலூயா. இந்த வேத வசனத்தில் நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்று எழுதப்பட்டிருக்கிறார். அவரை அறியும் போது ஒரு விடுதலை. அது மாத்திரமல்ல, நமக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற ஏராளமான ஆசீர்வாதங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அதை அறிந்து ஜெபிக்கும் போது நமக்கு ஆசீர்வாதம் விடுதலை வருகிறார். இதெல்லாம் இல்லாதபடி நாம் எப்படிப்பட்டவர்கள், நம்மை குறித்து தேவன் வைத்திருக்கிற காரியம் என்ன, தேவனுடைய பார்வையிலே நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதும் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி ஆண்டவர் கட்டளையிட்டார். அந்த ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில்,
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள்.
அவருக்கு சொந்தமான ஜனம், தேவனுக்கு சொந்தமான ஜனமாயிருக்கிறீர்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம்! தேவனுக்கு சொந்தமான ஜனமாயிருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுக்கு சொந்தமான ஜனம்.
இந்த முதலமைச்சருக்கு சொந்தக்காரங்க, அவர் எங்கள் சொந்தக்காரரு, நல்ல உயர்ந்த பணக்காரராக இருந்தால், செல்வந்தர் இருந்தால், பேர் புகழோடு இருந்தால் எப்படி சொந்தம்னு கேட்டால் உடனே சொல்ல தெரியாமல் உடனே ஒரே வார்த்தை, தூரத்து சொந்தம். எப்படி சொந்தம்? ஆமாம், ஏன்னா சொல்ல முடியாது. எப்படி அது பிரபலமான ஒரு நல்ல ஆள்கிட்ட சொந்தக்காரன்னு சொல்லி கொள்றதுல ஒரு பெருமை, ஒரு சந்தோஷம் இருக்குதா இல்லையா? அவர் இங்கே சொந்தக்காரரு. எப்படி சொந்தம்னா அது அங்கே விட்டு ஒன்று விட்டு ரெண்டு விட்டு அப்படி வந்து இப்படி வந்து சொந்தம், எப்படியோ சொந்தம். சொந்தக்காரர் சொல்கிறதுல ஒரு பெருமை, மகிழ்ச்சி. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் ஏன் சொந்தக்காரங்க? அல்லேலூயா. நீங்கள் தேவனுக்கு சொந்த ஜனம். அல்லேலூயா. அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள். அல்லேலூயா. அவர் தகப்பன், நாம் பிள்ளைகள். ஒரு பக்கம் இயேசு நமக்கு தாயும் தகப்பனுமாய் அவருக்கு பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். இன்னொரு பக்கத்தில் அவர் நமக்கு ஒரு நல்ல சிநேகிதன், அவருடைய ஃப்ரெண்டாக நாம் இருக்கிறோம். இன்னொரு பக்கத்தில் அவர் நம்முடைய மூத்த சகோதரன், நாம் அவருக்கு சகோதர சகோதரிகளாய் இருக்கிறோம். எப்படியெல்லாம் ஆண்டவர் நம்மை சொந்தக்காரர்களாய் மாற்றி இருக்கிறார். அல்லேலூயா. இதான் பெரிய பாக்கியம். யாராவது வந்து தெரியுமா எங்க முதலமைச்சருக்கு நான் சொந்தக்காரன்னா அவ்வளோதானே. என் சொந்தக்காரர் யார் தெரியுமா? வானத்தையும் பூமியை உண்டாக்கினவரே என் சொந்தக்காரர் தான். அல்லேலூயா. அவருடைய குடும்பங்க நான். அவருடைய, அதாவது கிறிஸ்துவின் அந்த ஜெனரேஷன், கிறிஸ்துவனுடைய அந்த சந்ததி, இயேசு கிறிஸ்துவனுடைய சந்ததி, அவர் என் சொந்தக்காரருங்க. எவ்வளோ பெருமை பாருங்க. ஆண்டவர் சொல்றார், நீங்க என் சொந்தங்கள், உங்களை என் சொந்த ஜனமாக நான் தெரிந்து கொண்டேன். இந்த உலகத்தில் எத்தனையோ கோடி மக்கள் இருந்தாலும் நீங்கள் என் சொந்த ஜனம், என் பிள்ளைகள், என்னுடைய உறவு. எப்படி தெரியுமா? சிலர் ரொம்ப நெருங்கின சொந்தம்னா சொல்லுவாங்க. இவங்க யாருன்னு கேட்டால் ரொம்ப சொக்காரங்க. இப்போ எங்கள் ஊரில் கிராமத்தில் எல்லா ஊருக்குள்ளே எல்லாருமே சித்தப்பா பெரியப்பா அப்படி தான் பழக்கம், மாமே மச்சன்னு பழகுவாங்க. அதில் ரொம்ப நெருங்கின சொந்தம்னா சொக்காரர்கள்னு சொல்லுவாங்க. சொக்காரங்க அது வந்து பிளட் ரிலேஷன்ஷிப், ரத்த சம்பந்தமான அந்த உறவு இருக்கிற பாருங்க, அவங்க ரொம்ப நெருங்கின சொந்தம். அதில் அப்படி தான் கேட்பாங்க. இது வந்து பிளட் ரிலேஷன் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நெருங்கின சொந்தம்னு அர்த்தம். இயேசுவுக்கு நமக்கு என்னங்க சம்பந்தம்னு கேட்டால் இரத்த சம்பந்தமான உறவு. ஆமேன்னு சொல்லுங்க. ஏன்னா அவருடைய ரத்தத்தினாலே நான் கழுவப்பட்டிருக்கிறேன். அவருடைய ரத்தம் நம்மை கழுவி இருக்கிறது. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய பாக்கியம். கொஞ்சம் உட்கார்ந்து யோசித்து பார்த்தா உங்களுடைய இருதயம் பொங்கும் சந்தோஷத்துல. தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஸ்லாக்கியம் எத்தனை பெரிது தெரியுமா? இந்த உலகத்தில் எத்தனையோ தெய்வங்களை மக்கள் நம்பி வணங்கி கொண்டிருக்கிறாங்க. எல்லாம் பயப்படுத்தி வைத்திருக்கிறது. நமக்கு அப்படி அல்ல. நம்ம அரவணைத்துக் கொள்ளுகிற ஒரு தகப்பன் அவர். இரத்த சம்பந்தமான உறவு உள்ள ஒரு தேவன் நமக்கு இருக்கிறார். அவருடைய குமாரனாகிய இயேசுவின் இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். அந்த இயேசுவின் ரத்தம் நமக்குள்ளே ஓடுகிறது. அல்லேலூயா.
எவ்வளவு பெரிய பாக்கியம் அது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க எனக்கு சொந்த ஜனம். You are my own people. எனக்கு சொந்த ஜனம். இவங்க யாரு? என்னுடைய சொந்தங்க. தேவன் தன் சொந்தக்காரங்க மேல யாராவது கை வைக்க விடுவாரா? சொல்லுங்க, விடுவாரா? எங்க ஊர்ல ஊழியம் ஆரம்பித்த புதுசில் நாங்கள் இந்த ஜெபக்குழு ஆரம்பித்து இந்தியாவுக்காக ஜெபிச்சோங்க. அதான் நாங்கள் பண்ண தப்பு. அது சில சபை தலைவர்களுக்கு பாவமாக தெரிஞ்சிரு. உடனே கூப்பிட்டு சபை விட்டு விலைக்கிறோம் உங்களை, நீங்கள் ஜெபமாக பண்ணுறீங்க, கல்ற தர மாட்டோம், கல்ற தோட்டத்தில் இடம் தர மாட்டோம், கல்யாணத்துக்கு இடம் கொடுக்க மாட்டோம். நாங்கள் அதுக்கு பயந்தே சில ஜெபத்துக்கு வர விட்டு நிறுத்திட்டாங்க. கல்ற இல்லாட்டா என்னப்பா பண்ணுறது அப்படின்னு. கொஞ்சம் பேர் தைரியமாக நின்னாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் பயங்கரமாக தூசித்து தெரிஞ்சாங்க. மேடையில் சொல்லக்கூடாது, அது மாதிரிலாம் அசிங்கமாக சிலர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கிறிஸ்தவங்களே தான், ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச ஊழியா தானே. அப்போ இதை கேட்டுட்டு என் சொந்தக்காரங்க, நால்மாவிலேயும் சொந்தக்காரங்க இருக்காங்க, என் மாமன் மச்சனை எல்லாம் சொந்தக்காரங்க, இந்துக்கள் தான். அவங்கெல்லாம் வந்துட்டாங்க எங்கள் வீட்டுக்கு. உன்னை பற்றி இப்படிலாம் பேசுகிறாங்க வெளியே உங்கள் கிறிஸ்தவங்க. அவங்க வந்து நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், எப்படி உன்னை பற்றி பேசலாம்? ஏன்னா நாங்கள் சொந்தம் உனக்கு, பிளட் ரிலேஷன். எப்படி உன்னை பற்றி அவங்க பேசலாம்? நாங்கள் கேட்போம், நாங்கள் விட மாட்டோம். என்ன நினச்சிக்கிட்டு பேசுகிறாங்க? எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வந்து பேசுகிறாங்க. அவங்களாம் இந்துக்கள், அவங்களுக்கு சபை காரியத்தை தெரியாது. ஆனால் தெருவில் அவங்க பேசுகிறத பார்த்துட்டு கோவம் வந்துட்டு, ஏன் அப்படின்னு கேட்டால், ரத்த சம்பந்தமான உறவு. உனக்கு ஒன்றுன்னா நாங்கள் வருவோம். அவங்களுக்கு இயேசுக்கு சம்பந்தமே இல்லை, ஆனால் அந்த பிளட் ரிலேஷன் வந்துட்டாங்க. நான் சொன்னேன், இதில் நீங்கள் தலையிடாதங்க, இது சபை காரியம், இது ஆண்டவருடைய காரியம். நீங்கள் என் மேலே வச்சுருக்கிற அன்பிற்காக நன்றி, உங்களுக்கு ரொம்ப நன்றி, நீங்கள் ஒன்றும் அதில் தலையிட வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பினேன். அவங்க இந்துவாக இருந்தாலும் ரத்த சம்பந்தமான உறவுனால கோபத்தோடு வந்துட்டாங்க பேசுகிறதுக்கு. என்ன நடக்குதுங்க, நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு பிளட் ரிலேஷன் சொன்ன உடனே பாருங்கள், அதனால தான் சொல்லுவாங்க, ரத்த சம்பந்தம் இல்லை, அந்த ரத்தம் துடிக்குதும்பாங்க. நாம் இயேசுவின் ரத்தத்தினால் மீட்கப்பட்டு அந்த ரத்த சம்பந்தமான உறவு நமக்கு இருக்குது. பிசாசு நம்ம மேலே கை வச்சு ஆண்டவர் சும்மா இருப்பார்னு நினைக்கிறீங்களா? நமக்கு விரோதமாக சத்துருடைய வல்லமை எழுப்பின கர்த்தர் பார்த்துட்டு சும்மா இருப்பார்னு நினைக்கிறீங்களா? நாம் அவருக்கு சொந்த ஜனம். அல்லேலூயா. நீங்க சொல்லுங்க, நான் ஆண்டவருக்கு சொந்த ஜனம். இன்னொரு வசனம் இருக்கு அதுல ஆங்கிலத்தில் பெக்யூலியர் பீப்புள். இந்த சொந்த ஜனம் இருக்கு ஆங்கிலத்தில் பைபிளில் பெக்யூலியர் பீப்புள், அதாவது வினோதமான ஜனம். இவங்க வித்தியாசமானவங்க, வினோதமானவங்க. இவங்க பேசுறது நடக்கிறது எல்லாம் வித்தியாசம். இவங்க விக்கிரக வணக்கம் செய்ய மாட்டாங்க, எல்லா தெய்வமும் ஒன்று தான்னு சொல்ல மாட்டாங்க, ஒரே ஆண்டவர் இயேசு தான்னு சொல்லுவாங்க. ஆமென்.
சிலர் சொல்லுவாங்க, எங்களுக்கு பரந்த மனசு, நாங்கள் எல்லாமே ஒன்று தான் சொல்லுவோம். ஆனால் எங்களுக்கு பரந்த மனசு கிடையாது, எங்களுக்கு பைபிள் மனசு. பைபிளில் சொல்லியிருக்கிறது அவர் ஒருவர் தான் ஆண்டவர். அல்லேலூயா. அதான் பெக்யூலியர் பீப்புள். கிறிஸ்தவங்க தான் நீங்கள் பெக்யூலியராக இருக்கிறீங்க. மலேசியா தேசம் முஸ்லீம் நாடு. மலேசியாவில் அந்த முஸ்லீம் மத தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க நிறையா அரசாங்கத்திலெல்லாம் அவங்க தலையிட்டு ஆளுகை செய்வாங்க. சில சமயத்தில் ரிலீஜியஸ் லீடர் கூட்டம் நடக்குமா, மத சம்பந்தமான தலைவர்கள் கூட்டம். அப்போ முஸ்லீம்ஸ் இருக்காங்க, இந்துக்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க, சீன மதம், அந்த சைனா மதம் அதெல்லாம் இருக்கிறாங்க. எல்லா லீடர்ஸ் மீட்டிங் ஒரு நாள் நடக்குது நாட்டில் நடக்கிறதை குறித்து. சொன்ன கம்ப்ளைண்ட் என்னென்னா, ஏதோ இந்துக்கள் அவங்க தெய்வத்தை வணங்குறாங்க, முஸ்லீம்கள் அவங்க தெய்வத்தை மசூதியில் போய் வணங்குறாங்க, சீனர்கள் அவங்க கோயிலில் வணங்குறாங்க. நீங்கள் கிறிஸ்தவங்க தானே தெரு தெருவாக போய் இயேசு தான் ஆண்டவனை பிரசங்கம் பண்ணி மதம் மாற்றுறீங்க, எல்லாருக்கும் இந்த இயேசுவை பற்றி சொல்லி ஆட்களெல்லாம் சபை கொண்டு போகிறீங்க, ஏன் அதனால தானே பிரச்சனை வருது அப்படின்னு கொஸ்டின். நாங்கள் யாருமே அப்படி செய்கிறதில்லை. நாங்கள் பாட்டு அவங்கவுங்க சாமியை கும்பிட்றோம், அவ்வளோதான். நீங்கள் தானே சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, நீங்கள் வினோதமாக இருக்கீங்களே அப்படின்ற உடனே ஒரு பிஷப் எழும்பி பேசும்போது சொன்னார், எங்களுக்கு நாங்கள் இப்படி தான் வாழணும்னு ஒரு வேத புஸ்தகத்தை ஆண்டவர் எழுதி தந்திருக்கிறார். அதில் அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, இந்த சுவிசேஷத்தை எல்லா மக்களுக்கும் நீங்கள் அறிவியுங்கள் என்று கட்டளை கொடுத்திருக்கிறார். இது இயேசு கிறிஸ்து கொடுத்த பிரதான கட்டளை. நாங்கள் இயேசுவை தெய்வமாக வணங்குறோம், அவர் கொடுத்த கட்டளைக்கு கீழ்ப்படியணுமா வேண்டாமா நீங்களே சொல்லுங்க. நாங்கள் பாருங்க, எல்லாரும் வாய் மூடிட்டாங்க, ஒன்றும் பதில் பேச முடியல. இவங்க பெக்யூலியர் பீப்புள், வினோதமான ஜனம். கிறிஸ்தவங்கனாலே வினோதமான ஜனம்தான். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாது. நமக்கு வேதத்தில் ஆண்டவர் தெளிவாக எழுதி கொ, இப்படிதான், அதுதான் வாழ்க்கை. அல்லேலூயா. இவர் தான் தெய்வம், அவ்வளவுதான், அதுக்கு மேலே யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. வினோதமான ஜனம். அப்படிதான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த பெக்யூலியர் என்ற வார்த்தைக்கு லாட்டின் மொழியில பெக்யூலியம் என்ற அந்த வார்த்தை வருகிறது. பைபிளில் லாட்டின் மொழியில என்ன அர்த்தம் சொல்லியிருக்குன்னா, பிரைவேட் ப்ராப்பர்ட்டி. பிரைவேட் ப்ராப்பர்ட்டி சில போர்டு போட்டுன்னு தெரியுமா, இதுக்குள்ளே யாரும் வரக்கூடாது, இது பிரைவேட் ப்ராப்பர்ட்டி. பப்ளிக் ப்ராப்பர்ட்டின்னா யாரும் வரலாம், அரசாங்கத்துக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டின்னா எல்லாரும் வரலாம். ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டின்னா யாரும் கால் வைக்க முடியாது, யாருக்கும் அது பட்டா, அதுக்குள்ளே போய் யாரும் கால் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதில் எழுதி போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா சில இடங்களில். நம்ம யாரா ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி, யாருக்கு சொந்தம்? அவருக்கு சொந்தம். வானத்தை பூமியை உண்டாக்கின ஆண்டவருக்கு சொந்தம். அல்லேலூயா. அவருக்கு சொந்த ஜனம்.
நம்ம அவருக்கு ப்ராப்பர்ட்டி, அவருடைய சொத்துக்கள். எப்படிங்க சொல்றீங்க அவருடைய சொத்து? ஒரு சொத்துன்னா விலை கொடுத்து வாங்கணும்ல, அதுக்கு பட்டா இருக்குதா? இருக்குது. நம்ம ஆண்டவர் எப்படி வாங்கினார் தெரியுமா? சும்மா வாங்கலை. ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனம் பாருங்க, வாசிக்க கேட்போம்.
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள். அல்லேலூயா. நீங்கள் கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள், விலை கிரயம் கொடுத்து வாங்கப்பட்டிருக்கிறீர்கள். நம்மை ஒருவர் விலை கிரயம் கொடுத்து வாங்கி இருக்கிறார். அதனால தான் பிரைவேட் ப்ராப்பர்ட்டி, நம்ம ஒருவருக்கு சொந்தம். நம்மை ஒருவர் விலை கொடுத்து வாங்கி இருக்கிறார். இயேசு நம்மை விலை கொடுத்து வாங்கி இருக்கிறார். நமக்காக என்ன விலை கொடுத்தார் தெரியுமா? விலையேற பெற்ற அவருடைய ரத்தத்தை கொடுத்து நம்மை வாங்கி இருக்கிறார். அவருடைய பரிசுத்தமுள்ள ரத்தத்தை கொடுத்து வாங்கி இருக்கிறார். இவன் என்னுடைய மகன், இவள் என்னுடைய மகள், இவள் எனக்கு சொந்தம், இந்த குடும்பம் எனக்கு சொந்தம். சிலுவையில என் பரிசுத்தமுள்ள ரத்தத்தை விலைக்கிரயமாய் கொடுத்து வாங்கி இருக்கிறேன். சும்மா அல்ல, நாம் நம்ம அவர் வாங்கியிருக்கிறார் விலை கொடுத்து. சிலுவையிலே தன் பரிசுத்தமுள்ள ரத்தத்தை கொடுத்து நம்மை விலைக்கிரயமாய் வாங்கி நம்முடைய ஆத்துமாவிலே தேவனுடைய பிள்ளை என்கிற ஆவியின் அச்சாரத்தை கொடுத்திருக்கிறார். சீல் பண்ணி இருக்கிறார். பத்திரத்தில் சீல் போடுவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இந்த ஆளுக்கு சொந்தம், விலை கொடுத்து வாங்கி விட்டார். ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் சீல் போட்டு கையெழுத்து வச்சுட்டா முடிஞ்சது. இனிமே யாரும் இந்த நிலத்துல கால் வைக்க முடியாது. அதே மாதிரி பாவத்தை விட்டு மனம் திரும்பி இயேசுவே நமக்கு சொந்தம்னு ஒப்பு கொடுத்த உடனே இயேசு தன்னுடைய விலையேறப்பட்ட ரத்தத்தினால கழுவி பரிசுத்த ஆவியினாலே முத்திரை போட்டு விட்டார். முத்திரை போட்டு விட்டார். அல்லேலூயா. அவர் பத்திரம் போட்டு சீல் வைத்து விட்டார். இவன் என்னுடைய பிள்ளை, எனக்கு சொந்தம். எவ்வளவு பெரிய பாக்கியம். நம்ம பட்டா நிலம். ஆமென். இயேசு நமக்காக விலைக்கிரயம் கொடுத்து வாங்கி சீல் பண்ணி இருக்கிறார். பரிசுத்த ஆவியினாலே முத்திரை போட்டிருக்கிறார். என் பிள்ளை, என் சொத்து. நான் ஜெபத்துல சொல்லுவேன், பிசாசே நீ என்னை ஒன்றும் பண்ண முடியாது, நான் அவருக்கு சொந்தம். நீ என் மேல கை வச்சா அவருடைய கண்மணியை தொடுற. அவர் கண்மணியை தொட்டுட்டு நீ இருக்க முடியுமா? ஓடி போயிரு, ஓடிப்போ, அவ்வளோதான். பயமுறுத்துவான். நீங்க சொல்லுங்க, என் வீடு இயேசுவுக்கு சொந்தம், என் குடும்பம் இயேசுவுக்கு சொந்தம், என் பிள்ளைகள் இயேசுவுக்கு சொந்தம். அவர் விலை கொடுத்து வாங்கி இருக்கிறார், ரத்தம் சிந்தி வாங்கி இருக்கிறார், நாங்கள் இயேசுவுக்கு சொந்தம். அப்படி சொல்ல பழகுங்க. அது சொல்லும் போது எவ்வளவு பெரிய சந்தோஷம், சொல்லும் போது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. அல்லேலூயா.
அவருக்கு சொந்தங்க. நான் இயேசு என் மூத்த சகோதரன். அவர் ஒரு பக்கம் பார்த்தா என்னுடைய தகப்பன், இன்னொரு பக்கம் பார்த்தா என் மூத்த சகோதரன், இன்னொரு பக்கம் பார்த்தா என் எஜமான். எவ்வளோ ஆச்சரியமான ஒரு ஆசீர்வாதமான தேவன் நமக்கு இருக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்முடைய தோளில் கை போட்டு நீ என்னுடைய சிநேகிதன் அப்படின்றாரு. எவ்வளோ அற்புதமான தேவன். இவரை பெற்றுக்கொண்டுகிட்டு இன்னும் உட்கார்ந்து மூலையில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆசீர்வாதத்தை உணரலைன்னு அர்த்தம். நீங்கள் யாருன்னே உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். ஒரு வீட்டில் பிரச்சனை, பண பிரச்சனை, ஒரு நெருக்கம், ஒரு ஆளால் நெருக்கங்க. அவர் முதலமைச்சருடைய மகன் மூலையில் உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாரா? சொல்லுங்க. என்னை பக்கத்து வீட்டுக்காரங்க துக்கப்படுத்துகிறாங்க, எனக்கு இந்த பணத்துக்கு என்ன பண்ணேன்னு தெரியல, கடன் பிரச்சனை நெருக்குது, மூலையில் உட்காந்து அழுதுகிட்டா இருப்பாங்க. ஒரு மாநிலத்து முதலமைச்சர் மகனே அப்படி இருந்தா உலகத்திற்கே ஆண்டவருடைய பிள்ளைகள் நாம் எப்படி இருக்கணும்? அல்லேலூயா. நம்ம அப்படி இல்லைனால்தான் ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறோம். நீங்கள் அதை பயன்படுத்துங்க. நீங்கள் யாருன்னு அறிந்து கொள்ளுங்க. நாங்கள் சாதாரண ஆட்கள் அல்ல. நாங்கள் உங்களை போல சாதாரண மனிதர்கள்னால எங்கள் சொந்தம் வேற. எங்களுடைய சொந்தம் யார் தெரியுமா? பரலோகத்தின் தேவன். அவருடைய ரத்தத்தினால நாங்கள் விலைக்கு வாங்கப்பட்டிருக்கிறோம், சீல் பண்ணப்பட்டிருக்கிறோம். நாங்கள் பட்டா நிலம், பிரைவேட் ப்ராப்பர்ட்டி, இயேசுவுக்கு சொந்தம். அதான் சொல்ல, நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல. முதல்ல சொல்லுங்க, நான் என்னுடையவன் அல்ல, நான் என்னுடையவள் அல்ல. அப்ப யாருடையவர்கள்? அதுதான் இயேசுவுக்கு சொந்தம். அல்லேலூயா. நான் என்னுடையவன் அல்ல. அமெரிக்காவில் ஒரு வாலிப மகள் இந்த மாதிரி ஒரு செய்தி ஒரு ஊழியக்காரர் எழுதினதை வாசித்தாள். அதில் அவளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி. காலேஜில் படிக்கிற பெண். ஒரு நாள் காலேஜில் இருந்து வீட்டுக்கு திரும்பும்போது அவள் பஸ்ஸில் இறங்கி வீட்டுக்கு நடந்து போன்னு தனியாக ஒரு மனுஷன், ஒரு திருடன், இவளை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கா. அந்த வழியாக தான் வீட்டுக்கு நடந்து போகிற, தனியாக போகிறாள் என்று. ஒரு நாள் வந்து அழகான இந்த பெண்ணை மடக்கிட்டான். கத்தியை வச்சு அப்படியே மடக்கிட்டு சத்தம் போட்ட கொன்னுருவேன் உன்னை, என் ஆசைக்கு இணங்கணுன்ற மாதிரி அப்படி கத்தியை வச்சுட்டான் கழுத்தில். ஒரு நிமிஷம் ஒரு மனுஷன் கத்தியை வச்சோன்னு ஒரு பதஷ்டம் அவரை பார்த்துட்டு அவனை பார்த்த கொடூரமான ஒரு மனிதன். அதுக்கு பிறகு அவ சிரித்த முகத்தோடு சொன்னா, you cannot touch me, I belongs to Jesus. நீ என்னை தொட முடியாது, நான் இயேசுவுக்கு சொந்தம். அல்லேலூயா. அவள் சொன்னாள், you cannot touch me, I belongs to Jesus. நான் இயேசுவுக்கு சொந்தம், நீ என்னை தொட முடியாது. அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருந்தா, you cannot touch me, I belongs to Jesus. அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருந்தா பாருங்க, சிரிச்சுக்கிட்டே இருந்தான். அவன் கத்தி அப்படி வச்சுக்கிட்டே இருந்தான். அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியல, அவனால் அசையவும் முடியலை, அதுக்கு மேலே அவளை தொடவும் முடியலை, அப்படியே நிற்கிறான்.
அந்த வழியாக திடீர்னு ஒரு போலீஸ், யாரோ கவனிச்சவங்க போலீஸ் ஃபோன் பண்ணி சொல்லி போலீஸ் வந்துட்டாங்க. வந்து அப்படி கத்தி வச்சுட்டு சில மாதிரி நிற்கிறான். ஓடி வந்து போலீஸ் கைது பண்ணாங்க. போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போனாங்க. நான் வாலிப பெண்ணையும் கூப்பிட்டு போனாங்க. விசாரித்த போது, நாங்கள் வர்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகி போச்சு, இது நீ தான் கத்தியை வச்சு அந்த பெண்ணை மடக்குனியே, அதுக்கு மேலே என் ஒன்றும் இல்லாமல் அப்படியே நின்றுட்ட அப்படின்னு ஒன்று அவன் சொன்னான். நான் இந்த பெண்ணை தவறான நோக்கத்தோடு தான் கத்தியை வச்சு கழுத்தில் வச்சு அவளை ஆசைக்கு இணங்க வைக்கணும்னு நினச்சேன். அவள் வாயிலேருந்து ஒரு வார்த்தை வந்துச்சு. ஒன்று சொன்னாள், I belongs to Jesus, you cannot touch மீன்னு சொன்னால் ஒரு வல்லமை என் மேலே இறங்கி என்னை கட்டி போட்டு விட்டார். என்னால் அசையவே முடியல, நான் அப்படியே நின்று விட்டேன். அதனால தான் அந்த பெண்ணை என்னால் ஒன்றும் செய்ய முடியலன்னு சொன்னான். அவட்ட கேட்டாங்க, அவன்கிட்ட என்ன வல்லமை இருக்குது? அவ சொன்னா, நான் இயேசுவுக்கு சொந்தம், நான் இயேசுவனுடைய சொந்தம், அவருடைய மகள். என்னை எப்படி ஒருத்தன் தொட முடியும்? அவருடைய பிள்ளை, நான் அவருக்கு சொந்தம். யாவி ஆத்மா சரீரத்தம் அவருக்கு சொந்தம். போலீஸார் ஆச்சரியப்பட்டான். உண்மையாக நடந்த ஒரு சம்பவம். நீங்கள் சொல்லணும், நான் இயேசுவுக்கு சொந்தம். ஆமென். இயேசுவுக்கு சொந்தக்காரினா, இயேசுவுக்கு சொந்தக்காரனா அப்படின்னா அதே அவரை போல நடந்து கொள்ளணும். அவமானத்தை உண்டா? இயேசுவுக்கு சொந்தம்னு கொலாடியில் போய் சண்டை போட்டீங்க, இயேசுக்கு கேவலத்தை உண்டு பண்ணிடுறாருங்க. ஆமேன்னு சொல்லுங்க. சண்டை போடுறது, அடுத்த ஆள்கிட்ட பொறாமையை பேசுறது, அது மாதிரிலாம் செய். இயேசுவுக்கு சொந்தம்னா அவருக்கு சொந்த மாதிரி நடந்து கொள்ளணும். ஆமேன். அப்போ அவருக்கு சொந்தம். அப்போ அவருக்கு சொந்தக்காரங்களாக இருந்தால் நம்முடைய தேவையெல்லாம் அவர் பார்த்துக்கு வர பார்க்க மாட்டாரா? இயேசுக்கு சொந்த பிள்ளைகளாக இருந்தவங்க கடன் பிரச்சனை இருந்தால் இயேசுக்கு பெருமையா? பெருமையாக சொல்லுங்க. முதலமைச்சர் மகனுக்கு பத்து கோடி கடனை பேப்பரில் எழுதிடுவாங்க, முதலமைச்சர் மகனே இவ்வளோ கடனில் இருக்காருன்னு. இயேசுடைய பிள்ளையாக இருந்துக்கிட்டு கடன் பிரச்சனை, வறுமை, கஷ்டம் அப்படின்னா இயேசுக்கு பெருமையா அது? இல்லை. அப்போ ஆண்டவர் வந்து உங்களுக்காக அற்புதம் செய்வாரா செய்ய மாட்டாரா? எல்லாத்தையும் மாற்றுவாரா மாற்ற மாட்டாரா? நீங்கள் அதை விசுவாசித்து, ஆண்டவரே நான் உமக்கு சொந்தம், நீர் தானே எனக்கு எல்லாம், நீர் எல்லாம் தேவையும் சந்தியும், நீர் பார்த்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லுங்க. அப்போ அவர் சொல்லுவார், நீ உன் இஷ்டத்துக்கு செலவு பண்ணி உன் இஷ்டத்துக்கு நடந்து இது மாதிரி ஆயிட்ட, இனிமேல் நான் சொல்கிறபடி தான் கேட்கணும் பார். உடனே ஒப்பு சரண்டர் ஆயிருங்க. ஆண்டவரை இனிமேல் நான் என் இஷ்டப்படி ஒன்றும் செய்ய மாட்டேன், நீர் சொல்கிறபடியே செய்வேன்னு சொல்லிடுங்க. ஆமேன். அவர் பார்த்துக்கிடுவார், எல்லாத்தையும் மாற்றிடுவார். விசுவாசிங்க, அவர் மாற்றிடுவார். ஆமேன்னு சொல்லுங்க. எதற்காக ஆண்டவர் நம்மை அவருடைய சொந்தங்களாக மாற்றி இருக்கிறாராம்? ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பது சொல்லுகிறாரு,
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள்.
நீங்களோ உங்களை அந்தகாரத்தை நின்று ஆச்சரியமான ஒளியினிடத்தில் வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு. எதுக்காக ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டாராம்?
அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு. அப்ப யாருக்கு இந்த ஆசீர்வாதம் உண்டாகும் தெரியுமா? அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிறவர்களுக்கு. ஆமேன்னு சொல்லுங்க. யாரை பார்த்து என் சொந்த ஜனம், இவங்க பரிசுத்த ஜாதி, இவங்க என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி அப்படின்னு யாரை பார்த்து ஆண்டவர் சொல்லுவார்? அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிறவர்களுக்கு தான் இந்த ஸ்லாக்கியம். அப்ப இயேசுவை மற்றவங்களுக்கு அறிவிக்கணும். அவருடைய புண்ணியங்கள் என்ன? பாவ மன்னிப்பு, பாவத்திலிருந்து விடுதலை, வியாதியிலிருந்து சுகம், கவலையிலிருந்து விடுதலை, அவர் செய்கிற அற்புதங்கள், அவரிடத்தில் பெற்றுக்கொண்ட புண்ணியங்களை மற்றவங்களுக்கு அறிவிக்கணும். பக்கத்து வீட்டில், எதிர் வீட்டில், வேலை செய்கிற இடத்துல, போகிற வருகிற இடத்துல மற்றவங்களுக்கு இந்த இயேசுவின் புண்ணியங்களை நீங்க அறிவிக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. நீங்க அறிவிக்க அறிவிக்க ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து கொண்டே இருப்பார். ஒவ்வொருவரும் அறிவிக்கணும். எல்லாருமே இன்றைக்கு ஒரு தீர்மானம், இனி இயேசுவை பற்றி மற்றவங்களுக்கு நான் அறிவிப்பேன், நான் சொல்லுவேன். ஆமேன்னு சொல்லுங்க. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த பாவம் நிறைந்த உலகத்திலேயும் பரிசுத்தமாய் வாழக்கூடிய ஒரு பலனை, கிருபையை தருகிறவர் இயேசு கிறிஸ்து. என்ன அதுக்கு தான் அவர் சிலுவையிலே தன்னை பலியாய் கொடுத்தார். என்ன ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்று சொல்லி எல்லா மதங்களுமே சொல்லி இருக்கிறதை பார்க்க முடியும். அதனால இயேசு தன்னுடைய பரிசுத்தமுள்ள இரத்தத்தை சிந்தி பாவ மன்னிப்பு என்கிற மிகப்பெரிய பாக்கியத்தை அவர் தேடி வைத்திருக்கிறார். அவரை விசுவாசித்து, இயேசுவே எனக்காக சிலுவையில மரிச்சீங்க, என் பாவத்தை மன்னிங்க, எனக்கு ஒரு சமாதானம் தாங்க, பரிசுத்த வாழ்க்கை தாங்கன்னு கேட்டு பாருங்க. அவருடைய பாவத்தை மன்னித்து ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கை தருவார். அதுதாங்க சந்தோஷம். நீ எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, என்ன பிஸ்னஸ், என்ன தொழில், எதில் இருந்தாலும் அந்த இடத்துல நீங்க பரிசுத்தமா வாழ அவர் உங்களுக்கு உதவி செய்வார். என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க, நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டு இயேசுவே எனக்கு சமாதானம் வேணும், என் பாவங்கள் மன்னிக்கப்படணும், ஒரு நிம்மதியான வாழ்க்கை வேணும்னு சொல்லி யார் யார் இப்பொழுது ஜெபிக்கிறாங்களோ, இயேசுவே அவளுக்காக நீர் சிலுவையிலே மரித்ததை நினைத்தருளும். மனதுருக்கமுள்ள தேவன், பாவிகளையும் சிநேகிக்கிற ஒரு தேவன், இந்த பிள்ளைகளை நீர் நேசிக்கிறபடியினால் அவருடைய மீறுதல்களை மன்னியும், பாவங்களை கர்த்தர் மன்னியும். உம்முடைய பரிசுத்தமுள்ள இரத்தத்தினால் அவருடைய இருதயத்தை கழுவும். இன்று முதல் ஒரு பரிசுத்த வாழ்க்கை அவளுக்கு தாரும், பரிசுத்தமுள்ள சிந்தையை அவர்களுக்கு தாரும். பழையவைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் ஒளிந்து போகட்டும். ஒரு புது இருதயத்தை கொடுத்து அவளை மகிழ பண்ணுவீராக. ஆண்டவரே, உம்முடைய ரத்தம் கழுவி அவளை சுத்திகரித்ததற்காய் ஸ்தோத்திரம்.
இப்பொழுதும் என் வியாதியிலிருந்து சுகம் வேணும், என் தேவை சந்திக்கப்படணும், எனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும்னு ஜெபிக்கிற பிள்ளைகளை பாரும். இவருடைய சுகத்துக்காக நான் ஜெபிக்கிறேன். யார் யார் வியாதியோடு இருக்கிறாங்களோ அவங்க மேல உம்முடைய கரத்தை வையுங்க ஆண்டவரே. உம்முடைய தழும்புள்ள கரத்தினால் அவர்களை தொடுங்க. மரண படுக்கையில நடக்க முடியாம எழும்ப முடியாம படுத்திருக்கிற பிள்ளைகள் மீது சுகமளிக்கிற உம்முடைய வல்லமை இறங்கட்டும். அந்த மரண படுக்கைகள் மாறட்டும். நோய் படுக்கைகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். இப்பொழுது அவர்கள் எழும்பி நடப்பார்களாக. கால்கள் பலன் கொள்ளட்டும். பாதிக்கப்பட்ட உறுப்புகள் புதிதாய் மாறட்டும். சிறுநீரகத்தில் சுகம் இயேசுவின் நாமத்தில் வருவதாக. கல்லீரல் நுரையீரலிலே சுகம் இயேசுவின் நாமத்தில் உண்டாவதாக. பாதிக்கப்பட்ட நரம்புகள் எலும்புகளுக்குள் வல்லமை இறங்குவதாக. ஒரு அற்புத சுகம் இந்த நிமிஷம் முதல் அவளுக்கு உண்டாகட்டும். அவள் மகிழ்ந்திருக்கும்படிக்கு செய்யும். இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்கட்டும். அவளை மகிழ்ந்திருக்க செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.